வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜூன் 5 புதன்கிழமை மாலை ஆய்வறிக்கை. 3 மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவு மற்றும் வானிலை அமைப்பு, வரக்கூடிய மணி நேரங்களில் மழை எங்கே பெய்ய போகிறது, இன்று மாலை இரவிலே தீவிரம் எங்கே, வரக்கூடிய நாட்கள் மழைப்பொழிவு எப்படி இருக்கும், இந்த சுற்றின் மழைப்பொழிவு எத்தனை நாட்களுக்கு, இடைவெளி எத்தனை நாள், மீண்டும் மழைப்பொழிவு தொடங்குவது எப்பொழுது, இவையெல்லாம் இதில் பார்ப்போம். கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் நெடுங்கல் 13 சென்டிமீட்டர் 130 மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. 13 சென்டிமீட்டர் நெடுங்கல். மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம் பையூர் 11 சென்டிமீட்டர், திருச்சி மாவட்டம் சிறுகமணி, திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி, தஞ்சாவூர் மாவட்டம் அதிராமப்பட்டினம், கிருஷ்ணகிரி மாவட்டம் பாரூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டம் கொளப்பாக்கம் தலா 7 சென்டிமீட்டர், திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம், இதெல்லாம் பொன்னேரி, இதெல்லாம் 6 சென்டிமீட்டர். நிறைய இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது. மிக முக்கியமான டாப் மட்டும் தெரிவித்திருக்கிறேன். சென்னையில் கூட 6-7 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட நேற்றைக்கு மழை பொழிந்தது. அது மழைமானி, அதாவது இந்த குறிப்பிட்ட இடங்கள் பட்டியலில் வராவிட்டாலும் குறைந்தபட்ச மழைப்பொழிவு 5 சென்டிமீட்டர் வரைக்கும் சென்னையில் பொழிந்திருக்கிறது பல இடங்களில். இன்றைக்கும் மழை தொடங்கி பொழிந்து வருகிறது. வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா வளிமண்டல மேலடுக்கில், அதாவது 2 காற்று சுழற்சி, ஒன்று தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி உள் தமிழ்நாடு மற்றும் வட உள் தமிழ்நாடு மற்றும் தெற்கு ஆந்திர பிரதேசம் வரைக்கும், தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசத்தை மையமாக வைத்து, அதாவது ராயலசீமா பகுதியை மையமாக வைத்து, திருப்பதி மற்றும் அதனை ஒட்டிய பகுதியை மையமாக வைத்து மேலடுக்கில் வளிமண்டல சுழற்சி 3100 மீட்டர் உயரம் முதல் 5800 மீட்டர் உயரம் வரைக்கும் உள்ள இந்த இடைப்பட்ட பகுதியில் இந்த காற்று சுழற்சி நீடித்து கொண்டிருக்கிறது. மேலும் ஒரு காற்று சுழற்சி அரபிக்கடலோரம், அது எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 4500 மீட்டர் உயரம் முதல் 6000 மீட்டர் உயரம் வரைக்கும். ஆக 4.5 கிலோமீட்டர்லேருந்து 6 கிலோமீட்டர் வரைக்கும். இது 3.1 கிலோமீட்டர்லேருந்து 5.8 கிலோமீட்டர் வரைக்கும் உள்ள உயரத்தில் மேலே நீடிக்கிற இந்த காற்று சுழற்சி தென்மேற்கு பருவக்காற்றை குளிர்வித்து, அதாவது நீராவியை குளிர்விக்கும் விதமாக இந்த அமைப்பை தமிழ்நாட்டிலே மழைப்பொழிவு, இந்த அமைப்பு தமிழ்நாட்டிலே மழைப்பொழிவை ஏற்படுத்தி வருகிறது. தமிழ்நாடு மட்டுமல்லாமல் தென்னிந்தியாவிற்கே மழைப்பொழிவை கொடுத்து வருகிற நிலையில் தமிழ்நாட்டிலே ஆந்திர எல்லையோர பகுதிகளில் கனமழையை கொடுத்து வருகிறது. திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்கள்லையும், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரிக்கும் நெருங்கி வருகிறது.
ஆக இந்த மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு முன்கூட்டியே மழை தொடங்கி இருக்கிறது சென்னையில். இன்றைக்கு மாலையில் இந்த மழைப்பொழிவு இந்த சுற்று வட்டாரத்தில் நேற்றை விட கூடுதல் மழைப்பொழிவு செங்கல்பட்டுக்கும், நேற்றைக்கு சென்னையில் பொழிந்தது செங்கல்பட்டு கூட அவ்வளவா இல்லை. ஆனால் இன்றைக்கு செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, மேலும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை மாவட்டங்கள் வரைக்கும் இன்றைக்கு இரவு மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. மேலும் உள்ளே பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்திலையும் விருதுநகர் மாவட்டத்திலையும் ஆங்காங்கே மழை தொடங்கி இருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆங்காங்கே மழை தொடங்கி இருக்கிறது. திருச்சி மாவட்டத்தில் மழை தொடங்கி இருக்கிறது. நாமக்கல் மாவட்டத்தில் தொடங்கி இருக்கிறது. கோயம்புத்தூர் மாவட்ட வடக்கு பகுதியில் தொடங்கி இருக்கிறது. மேலும் வீரபாண்டி பிரிவு இந்த பகுதி எல்லாமே. மேலும் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதி, ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதியெல்லாம் ஆங்காங்கே தொடங்கி இருக்கிறது. இந்த மழைப்பொழிவும் டெல்டா மாவட்டங்களுக்கு நள்ளிரவு அதிகாலையில் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். தென் மாவட்டங்களுக்கு இன்றைக்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. விருதுநகரில் தொடங்கியிருக்கக்கூடிய மழை இன்னும் சற்று நேரத்தில் கோவில்பட்டி உள்ளிட்ட தூத்துக்குடி மாவட்ட பகுதிகளுக்கும், தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கேயும், தூத்துக்குடி மாவட்டத்தின் கடலோரம் மற்றும் விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதி, மத்திய பகுதியில் தொடங்கியிருக்கு, மேற்கு பகுதியில் ஆங்காங்கே தொடங்கியிருக்கு. இது கிழக்கு பகுதிக்கும் ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளுக்கும் இன்றைக்கு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஆக நாளை விடியற்காலை பொழுது விடியும் வரைக்கும் இந்த மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே நகர்ந்து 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 ஒவ்வொரு இடத்துலையும் மழை காற்று குவிதலை ஏற்படுத்தி மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது காற்று குவிதல் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகளில் தொடர்ந்து இன்று முன்னிரவு வரைக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. படிப்படியாக வடக்கே விலகினாலும் புதுச்சேரியை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு நள்ளிரவுக்கு அதாவது முன்னிரவு வரைக்குமாவது, குறைந்தபட்சம் முன்னிரவு வரைக்குமாவது மழைப்பொழிவை கொடுக்கும். அதனைத் தொடர்ந்து அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டா மாவட்டங்கள் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டத்துக்கும் காரைக்கால் கூட நள்ளிரவிலே நாளை அதிகாலைக்குள்ள ஒரு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்குது. நாம் என்ன சொல்லியிருந்தோம்? 5ஆம் தேதி 6ஆம் தேதி மீண்டும் மழைப்பொழிவு பரவலாகும் என்றோம். ஏற்கனவே வடபாதிமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் ஏற்கனவே மதியத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. காலை 11:30 12 மணிக்கெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது வடபாதிமங்கலம் மற்றும் மாவூர் இந்த பகுதிகளில். இப்பொழுதும் அந்த மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே பொழிந்து கொண்டிருந்தாலும், தீவிரம் குறைந்திருந்தாலும், விலகினாலும் நள்ளிரவுக்கு பின் நாளை அதிகாலை ஒரு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் தெரிகிறது. இன்றைய மழைப்பொழிவு கர்நாடகா மற்றும் கேரள எல்லை, ஆந்திர எல்லையோர, கர்நாடகா மற்றும் ஆந்திர எல்லையோர பகுதிகளில், எல்லையோர மாவட்டங்களில், வட உள் மாவட்டங்களில், வட கடலோர மாவட்டங்களில், கேரள எல்லையோர மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலையில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்த பிறகு அனைத்து மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு நள்ளிரவு நாளை அதிகாலை வரைக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். இதனைத் தொடர்ந்து நாளை, அதாவது நாளை 6ஆம் தேதியும் மழைப்பொழிவு இப்படியே இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். காலையில் பெரும்பாலும் மழை இருக்காது. மீண்டும் வெப்பம் உயர்ந்ததும் வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்து இருகாற்று இணைவால் மழைப்பொழிவு நாளை மதிய மாலை இரவு கொடுக்கும். அதாவது 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி வரைக்கும் இன்னும் 4 நாட்கள் இன்றையோடு சேர்த்து, அதாவது இன்றைக்கு தேதி 5, 6, 7, 8 ஆகிய 4 நாட்களுக்கு கண்டிப்பாக ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கும். இதில் பாலக்காட்டு கணவாய் பகுதி, ஆரியங்காவு கணவாய் பகுதி, ஆரல்வாய் மொழி கணவாய் பகுதிகளுக்கு வரக்கூடிய நாட்களிலே ஒரு நாளாவது இருக்கும். அது எந்த நேரத்திலும் பொழியலாம். இன்றைக்கு வாய்ப்பு இருக்கு, உறுதி இல்லை. நாளை 6ஆம் தேதி வாய்ப்பு இருக்கிறது, 7ஆம் தேதி கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது. 8ஆம் தேதிக்குள் கண்டிப்பாக காற்று பகுதிக்கும் ஒரு மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. அதை இப்பொழுது உறுதிப்படுத்தியிருக்கிறேன். நாளை, நாளை மறுநாள் வாய்ப்பு கூடுதலாக தெரிகிறது. 7ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் வாய்ப்பு கூடுதல். 6, 7 இன்றை விட நாளை, நாளை மறுநாள் பரப்பில் கூடி வர மேற்கு மாவட்டங்களில் கூடும். அதாவது கர்நாடகா ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் மட்டும் தற்பொழுது மழைப்பொழிவு நல்ல வலுத்த மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. வட உள் மாவட்டங்களில் கொடுத்து வருகிறது. டெல்டாவிற்கு ஆங்காங்கே கொடுத்து வருகிறது. மத்திய மாவட்டங்களில் திருச்சி மற்றும் நாமக்கல், சேலம் பகுதிகளில், கிருஷ்ணகிரி, தருமபுரியிலே ஆங்காங்கே கொடுத்து வருகிற நிலையில் கேரள எல்லையோரத்தில் ஒரு பரவலான ஒரு வலுவான மழை இல்லை. அந்த மழைப்பொழிவு நாளை, நாளை மறுநாள், அது ஏற்கனவே நாம் அறிவித்திருந்தோம். 5, 6 சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கொடுக்கும். 6, 7, 8 தேதிகளிலே கேரள எல்லையோரத்தில் வலுவடையும் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். அதே போல் 6, 7, 8 தேதிகளில் கேரள எல்லையோர மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களில் கொஞ்சம் மழைப்பொழிவு கூடுதலாகும். 9ஆம் தேதியும் மழை தொடரும். சுப முகூர்த்தம் வைத்திருக்கக்கூடிய அதாவது அந்த பொதுமக்கள் யாரும் அச்சப்பட தேவையில்லை. 8ஆம் தேதி வரைக்கும் தான் கொஞ்சம் தீவிர மழை இருக்குது. 9ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தீவிரம் குறைந்து விடும். காலைக்கு பிறகு நிச்சயமாக அந்த மழை விலகிவிடும். 10ஆம் தேதியிலிருந்து முற்றிலுமாக விலகிடும். இப்போ நீடித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இரண்டு வேறு வளிமண்டல சுழற்சிகளானது இரண்டும் ஒன்றிணைந்து கர்நாடகாவின் உள்பகுதியில் போய் ஒன்றிணைந்து கோவா கரையோரமாக தீவிரமடைந்து கோவா மகாராஷ்டிர கரையோரமாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து 9ஆம் தேதிக்கு மேல் 10, 11, 12 தேதிகளில் மகாராஷ்டிரா கரையோரம், அதாவது ரத்னகிரி, மும்பை உள்ளிட்ட பகுதிகளுக்கும், குஜராத்தோட சூரத் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், கோவாவோட பானாஜி உள்ளிட்ட பகுதிகளுக்கும், உள்ளே பார்த்திங்கன்னா நாசிக், அவுரங்காபாத், அஜந்தா, எல்லோரா உள்ளிட்ட பகுதிகளுக்கும் உள்ளே போய் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. மும்பையை பொறுத்த வரைக்கும் 10ஆம் தேதி, ஜூன் 10ஆம் தேதி போக்குவரத்தை பாதிக்கும் அளவிற்கு, மும்பையில் ரயில் போக்குவரத்தை பாதிக்கும் அளவிற்கு மழைப்பொழிவு தெரிகிறது. ஜூன் 10ஆம் தேதி. தற்பொழுது தென் மாநிலங்களுக்கு ஒட்டுமொத்தமாக மழைப்பொழிவை பரவலாக ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்வு, இரண்டு நிகழ்வும் ஒன்றிணைந்து தீவிரமடைந்து மும்பை அருகே மகாராஷ்டிர கரையோரமாக பயணிக்கும் பொழுது மும்பை உள்ளிட்ட மகாராஷ்டிர கரையோர பகுதிகளுக்கும் அதனை ஒட்டியுள்ள உள்பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. இந்த சுற்றின் மழை 8ஆம் தேதி 9ஆம் தேதி, 8ஆம் தேதி தீவிரம் குறைந்து 9ஆம் தேதி லேசாக இருந்து விலகிய பிறகு மீண்டும் 15ஆம் தேதிக்கு மேல் 18ஆம் தேதி வாக்கிலே தொடங்கலாம். அது வரைக்கும் ஒரு வாரத்துக்கு மழை இடைவெளி தீவிரம் குறைந்து இருக்கும். இடைவெளி கொடுத்துற போல் இருக்கும் தவிர ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை இருக்கும். ஆகவே அறுவடை விவசாயிகளாக இருந்தாலும் சரி, அனைவருமே இந்த 8ஆம் தேதி வரைக்கும் மழை ஆங்காங்கே இருந்து கொண்டு தான் இருக்கும். 9ஆம் தேதி தீவிரம் குறைந்து ஒரு நாள் இருக்கும். 9ஆம் தேதிக்கு பிறகு 15, 16ஆம் தேதி வரைக்கும் வாய்ப்பில்லை. ஒரு இரு இடங்களில் இருக்கலாம் தவிர பெரிதாக பரவலாக வாய்ப்பில்லை. அடுத்து 18ஆம் தேதிக்கு மேலே மேலும் ஒரு காற்று சுழற்சி இறுதி வாரத்தில் வலுவான நிகழ்வு நல்ல மழைப்பொழிவை தர இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஜூன் முதல் வாரத்தில் லேசாக இருந்தாலும் இரண்டாவது வாரத்தில் தீவிரம் குறைந்து ஜூலை மூன்றாவது வாரத்திலிருந்து தான் பருவமழை மேலும் தீவிரமடையும். ஜூலை மூன்றாவது வாரம் பருவமழை அதாவது பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் போய் எட்டிவிடும் என்பதனால் பிறகு ஜூலை மூன்றாவது வாரத்திலிருந்து பருவமழை, தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். தொடர்ந்து ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். தமிழ்நாட்டிலும் மழைப்பொழிவு 8ஆம் தேதி ஓய்ந்து 9ஆம் தேதி முற்றிலுமாக ஓய்ந்த நிலையில் மீண்டும் 18ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டிலும் மழை இருக்கும், கேரளாவிலும் இருக்கும். அது ஜூலை முதல் வாரத்தில் சற்று ஓய்ந்து இரண்டாவது வாரத்தில் சற்று இடைவெளி கொடுத்து மூன்றாவது நான்காவது வாரத்தில் வலுப்பெறச் செய்யும். இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. தொடர்ந்து இணைந்தே இருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடையுங்கள். நன்றி.